இந்த IPL தொடர் முடிந்தவுடன் இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டியில இந்திய அணி விளையாட இருக்கிறது. submangill தலைமையில தான் 18 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதுல முதல் டெஸ்ட் போட்டி ஜூன் 20ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த போட்டியில களமிறங்க போற பிளேயிங் 11 அணியை தேர்வு செய்து இருக்காரு அனில் கும்ப்ளே. இந்த அணி, இந்த 11 பேர் கொண்ட இந்திய அணி களம் இறங்கினா கண்டிப்பா இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்று விடும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அந்த பிளேயிங் 11 வாங்க பார்த்தலாம். submangill கேப்டனாக, rishabhpant துணை கேப்டனாக செயல்பட இருக்காரு. பும்ரா எந்த ஒரு பதவியும் கொடுக்கப்படல. அவர் இந்திய அணியோடைய மிக மிக முக்கியமான ஒரு பவுலர் அப்படிங்கிறதுனால அவருக்கு பதவியை கொடுத்து ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு பிசிசிஐ முடிவெடுத்ததுனால பும்ரா ஒரு வீரராக மட்டுமே இந்த போட்டியில களம் இறங்குறாரு. KL ராகுல், ஜெய்ஸ்வால், அபிமன்யு ஈஸ்வரன், சாய் சுதர்சன், submangill, rishabhpant, Ravindra Jadeja, Shardul Thakur, Prasidh Krishna, juspritbumrah, Akash Deep, இந்த 11 பேர் கொண்ட பிளேயிங் 11 தான் அனில் கும்ப்ளே தேர்வு செய்து இருக்காரு. இதுல ரவீந்திர ஜடேஜா ஒரே ஒரு ஸ்பின்னரை மட்டுமே கொண்டு களமிறங்க சொல்லியிருக்காரு அனில் கும்ப்ளே. ஏன் அப்படின்னா இங்கிலாந்து மைதானம், அதுவும் இந்த மைதானம் முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு சாதகமான மைதானம் அப்படிங்கிறதுனால 4 ஃபாஸ்ட் பவுலர்களையும் ஒரு ஸ்பின்னரோடையும் களமிறங்க தெரிவித்தும் இருக்காரு. இந்த பிளேயிங் 11 எந்த அளவிற்கு சாத்தியம் அப்படிங்கிறத நீங்க உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. அனில் கும்ப்ளேயோட இந்த பிளேயிங் 11 சாத்தியமா அப்படிங்கிறதையும் தெரிவிங்க. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.